Vakil Voice நேயர்களுக்கு வணக்கம். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு சட்டமன்றத்தில் விதி எண் ஐம்பத்தி ஐந்தின் கீழே ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. சட்டமன்றம் என்பது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சட்டமன்றம், நம்மளுடைய தமிழக சட்டமன்றம். அப்படி இருக்கும் பொழுது இந்த புது வருடத்திற்கான கூட்டத்தொடர் ஆரம்பமாகி நேற்று எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், செல்வ பெருந்தகை, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார், அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சிந்தனை செல்வன், அடுத்ததாக வந்து ஜவஹர்லா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ ஒருத்தர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ ஒருத்தர், எம்ஆர் காந்தி பாஜக எம்எல்ஏ, அப்புறம் வந்து தமிழர் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன், இப்படி இது மதிமுகவினுடைய சதன் திருமலைக்குமார், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இவர் ஜி கே மணி, இப்படி பல்வேறு நபர்கள் வந்து இந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க. என்ன மேட்டர்னு கேட்டால், இந்த சென்னையில் பல்கலைக்கழகத்தில் வந்து கேம்பஸ்குள்ள மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமையாக்கப்பட்டார். இதை பற்றி வந்து தான் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம். இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து பதிலளிக்கிறார். பல்வேறு விஷயங்களை வந்து அவர் மேற்கோள் காட்டினார். ரொம்ப தெளிவாக, தெல்ல தெளிவாகவே அவர் வந்து பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதில் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், பொள்ளாச்சி சம்பவத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். பொள்ளாச்சி சம்பவத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றது, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். உடனே எஃப்ஐஆர் போடலையே, கொஞ்ச நாள் கழிச்சு தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. அதுவும் இதில் பலர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா சிபிஐ வசம் இந்த வழக்கு போன பிறகு தான் தெரியும். அந்த பலரும் வந்து அதிமுக நிர்வாகிகளாக ஒரு சிலர் இருந்திருக்கிறாங்கன்றதையும் அவர் சட்டமன்றத்தில் சுட்டி காட்டுறார். அதே போல் ஒரு கேள்வி எழுப்புகிறார். இப்போ யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த ஷர்ட்லெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டிக்கர் மாதிரிலாம் ஓட்டிகிட்டு வந்தாங்க அதிமுககாரங்க சட்டமன்றத்திற்கு. அது மாதிரி கேட்கணும்னா நான் நூறு சாரை பற்றி கேட்பேன், நூறு சார் கேட்கக்கூடிய அளவுக்கு என்கிட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். அதே போல் இந்த விஷயம் விவாதம் சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் ரொம்ப பயங்கர ஆக்ரோஷமாக பல விஷயங்களை வந்து சபாநாயகரை நோக்கி பேச, அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒரு கூச்சல் குழப்பம் ஏற்படுகிறது சட்டமன்றத்தில். அதற்கு பிறகு வந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்கிறாங்க. வெளிநடப்பு செய்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெளிநடப்பு எப்பவுமே தெரியல, வெளிநடப்பு பண்ணிடுவாங்க அவங்கள பற்றி. இதில் வந்துட்டு என்கிட்ட எதிர்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சமயத்தில் அவர் இல்லை, சட்டமன்றத்தில் அவர் இல்லை. அவர் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் சட்டமன்றத்துக்கு வரல. அதே போல் முதல்வர் அவர்கள் ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக சொல்லுகிறார். ஒரு இந்த பிரச்சனை நடைபெற்றுச்சு. இந்த பிரச்சனை நடைபெற்ற உடனே விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவர் யார், என்ன, என்ன பின்புலம், அதை பற்றியெல்லாம் எதுவுமே கவலைப்படாமல் தூக்கி நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணோம். ரிமாண்ட் பண்ண பிறகு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிட்டு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணாங்க. யார் அந்த சார்னு ஏதாவது தெரிஞ்சால் உங்களை யார் தடுக்க போகிறா, நீங்கள் போய் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், குற்றச்சாட்டுகளை சொல்லுங்கள், அது எந்த சாராக இருந்தாலும் நாங்கள் அதுக்கு வந்து நடவடிக்கை எடுப்போம், அறுபது நாளுக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வோம் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். மேலும் அவர் பேசும்போது இந்த சென்ட் தாமஸ் மவுண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சத்யபிரியா அப்படின்ற ஒரு மாணவி, அவங்க வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸில் இருக்காங்க ஆலந்தூரில். அவங்களுடைய தாயார் வந்து காவல்துறையில் இருந்தாங்க. அதே குவார்ட்டர்ஸில் இருந்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியினுடைய மகன் ஒருத்தர் சதீஷ்ன்றவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒருதலை காதலாக, ஏற்கனவே ஃப்ரெண்டாக இருக்காங்க, சண்டையாகி போச்சு, ஒருதலை காதலாக இருக்கவர் என்ன பண்ணார் கேட்டால், பேசிட்டு அவங்கள வந்து இப்போ ஸ்டாக்கிங் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து அந்த ரயில் நிலையத்தில் வந்து இவங்க எங்கே போகிறது, தாம்பரம் இது சென்னை நோக்கி வர்றதுக்காக இருக்கும்பொழுது மின்சார ரயில் வரும்போது அந்த மின்சார ரயில் வந்து சத்யபிரியாவை தள்ளி விட்டுறாரு. அதற்கு மிக வேகமாக வழக்கை நடத்தி அந்த குற்றவாளிக்கு வந்து தூக்கு தண்டனை நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் மாணவிகளை படிக்க படிக்க விடணும், இதை சொல்லி நீங்கள் வந்து பயமுறுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி வேதனையும் பட்டிருக்காரு. ஆகவே நேற்று நடந்த சட்ட சட்டமன்ற அந்த கூட்டத்தொடரில் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டாலும் கூட, குறிப்பாக இந்த விதி எண் ஐம்பத்தி ஐந்தின் கீழ் வந்து கொண்டு வரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு எல்லாருக்குமா சேர்த்தே வந்து இத்தனை பேர் வந்து அவங்க கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாலும் கூட, ஒற்றை ஆளாக, ஒன் மேனாக, ஒன் மேன் ஆர்மியாக களத்தில் நின்று முதல்வர் வந்து அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எழுப்பியிருக்கிறார், பதில் கொடுத்திருக்கிறார். தொடர்ச்சியாக வந்து பல்வேறு விஷயங்களை அவர் விவாதித்திருந்தாலும் கூட, இந்த விஷய இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் அரசியலாக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த பிரச்சனையில் ஆதாயத்தை தேட பார்க்கிறீர்கள், எதிர்கட்சிகள் இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப தரம் தாழ்ந்து போயிட்டீங்க, இது போய் ப பேட்சில் பேட்சை மாட்டிட்டு வர ஒரு சூழலை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் நீங்கள் பேசும்போது நாங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் பேசும்பொழுது பொ அதாவது பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு முழக்கத்தை அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் திமுக வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ அதிமுக வந்து ஆட்சியில் இருந்த காரணத்தினால அவங்க பேசுகிறத இவங்க கேட்டு தான் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அதே போல் நாங்கள் பேசுவது இப்போ நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆகவே சட்டமன்றம் மிகவும் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரி இந்த ப பல்கலைக்கழக மாணவியுடைய விஷயத்தை இனியும் அரசியல் செய்ய நீதிமன்றமே சொல்லிருச்சு. நீதிமன்றம் தானே உச்சபட்ச அதிகாரத்தம் உள்ள அமைப்பு.
நீதிம நீதிமன்றம் முப்பத்தி ஒரு பக்கம் தீர்ப்பு கொடுத்துறாங்க, இதை அரசியலாக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகும் வந்து இன்னொரு வழக்கில் வந்துட்டு ஒரு இது பெர்மிஷனுக்காக ஒரு வழக்குக்கு போகிறாங்க. இந்த பிரச்சனையை வச்சு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோன்ட்டு. அப்பயும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றம் இதை அரசியலாக்க வேண்டாம் என்று தான் சொல்கிறாங்க. இவ்வளோ சொன்ன பிறகும் இதை அரசியல் பண்ணி இதில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து என்ன கேட்டால் ஏதோ ஒரு சுயலாபம் அடையணும் அப்படின்ற மாதிரி நினைச்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பதிலாக முதல்வருடைய உரை இருந்ததுன்றதுல சந்தேகம் கிடையாது. அவருடைய உரை வரவேற்கத்தக்க உரை. சட்டமன்றத்தில் பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதில் அளித்திருக்கிறார். இந்த குறிப்பிட்ட சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த பல்கலைக்கழக மாணவியுடைய விஷயத்தில் ரொம்ப சீரியஸாக இருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்கார். ஆகவே இந்த வழக்கு சீரியஸான ஒரு வழக்கு. முதல்வரும் சீரியஸாக அதை கவனித்து கொண்டிருக்கிறார். எஸ்ஐடியும் சீரியஸாக அந்த வழக்கை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். மக்களும் சீரியஸாக இதில் ஒரு நல்ல வந்து பதில் கிடைக்கும் என்று காத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.